ஏழு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஏழு வருஷம் ஆகுது. ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சத்தியமா.
உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
ஏன் உனக்குன்னா கூட கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் தான் ஆகுது. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சரியா சரியா மூணு மாசத்துக்கு மூணு நாள் ஆகுது.
சரியா மூணு மாசத்துக்கு மேல மூணு நாள்.
மூணு மாசத்துக்கு மூணு நாள் ஆகுது.
சரி,
ஆனா கல்யாணம் ஆச்சுன்னா இப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் பொண்ணு பார்க்கறதுக்கு போவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
சத்தியமா பொண்ணு பார்க்கறதுக்கு போனா முதல் முதல்ல பொண்ணு வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
ஆயா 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 ஐயோ உன்னை உன்னை மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வந்தாங்க தானே பொண்ணு பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தாங்களே இல்லையா? வரலையா? ஏன் உந்த சீசன் முடிஞ்சு போச்சா? முதல் முதல்ல கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு போனா எல்லாருக்கும் காப்பி கொடுக்குவாங்க.
ஆமா,
நீ பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டு என்ன இந்த பெல்லு சவுண்டே வர மாட்டேங்குது? அப்படி கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்கறதுக்கு போனாங்க. எனக்கும் எத்தனையோ ஊர்ல எத்தனையோ ஊர்ல பொண்ணு தேடினாங்க.
போடா. ஆஹா,
அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு ஊர்ல பொண்ணு செட் ஆச்சு.
ஆ
பொண்ணு பார்க்கறதுக்கு போனங்க. ஆனா முதல் முதல்ல காப்பி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
சரி,
ஆனா தோழி மகனு பொண்ணை பார்த்தா சரியான சூப்பரா இருக்குது.
ஆ
எனக்கு பொண்ணை பார்த்த உடனே சரியான ஆசை ஆகி போச்சு.
ஓஹோ,
கட்டினா இவ்வளவுதான் பொண்ணு இல்லையா? கட்டினா இவ்வளவுதான் கட்டணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை ஆகி போச்சு.
கட்டினா கட்டணும். ஓஹோ,
நல்ல காப்பியை வாங்கி குடிச்சிட்டு முகூர்த்தம் குறிக்கலாம்னு பேசணுங்க.
குடிச்சிட்டு ஆ
ஏன்னா அப்பதான் எனக்கு தெரியுது காப்பி கொடுத்தது பொண்ணு இல்லையா, பொண்ணுக்கு அம்மா காரியம்.
என்ன இவன் இவன் கண்ணே இப்படி பார்க்க சொன்னா அப்படி பார்க்கறான். உன்னை மாமியான்றது தெரியுமா, மகன்றது தெரியுமா?
எனக்கு மாமியார் மேல சரியான ஆசை ஆகி போச்சு. என்னடா பண்றது, மாமியார கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாக்க மாமனார் கம்முன்னு விடுவானா?
விடுவானா?
அதனால நான் என்ன பண்ண முதல்ல போ
செருப்பு எடுத்துல முடுக்கி முடுக்கி அடிக்குவானே.
அவன் வேற மிலிட்டரிக்காரன் சும்மா விடுவானா?
அதானே.
நான் என்ன பண்ணேன், சரி முதல்ல முதல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், மாமியார் ராணி எப்படினாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன ஏய் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ண வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி, ஆய்
கல்யாணம் பண்ண வீட்டுக்கு வந்தனா இல்லையோ, ஆ ஒரே ஒரு நாள் கூட நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போகவே இல்லை.
ஏன் ஏன் போன?
ஏன் ஏன் மாமியா வீட்டுக்கு போனேன்னா எதனா ஒரு சாவனா நடக்கணும், யாருன்னா ஒரு செத்தாதான் நம்ம மாமியா வீட்டுக்கு போறது.
நடக்கணும். ஏன்டா செத்தா போலீஸா தான் மாமியார் வீட்டுக்கு போவாங்களா?
இல்லை எதனா ஒரு விசேஷம் ஆகணும், எதனா ஒரு பண்டிகை ஆகணும், அப்படின்னா தானே மாமியா வீட்டுக்கு போக முடியும். சரி, நான் என்ன பண்ண, மூணு வருஷமா போகவே இல்லை. அதனால எங்க மாமியா ஊர்ல என்ன பண்ணாங்க, மூணாவது வருஷம் மாரியம்மாளை தெருவில் விட்டாங்க.
ஏய், வரும்போக்கு மாரியம்மாளை தெருவில் விடுறதில்ல, மாரியம்மா திருவிழா செஞ்சாங்க.
ஆ மாரியம்மா திருவிழா, மாரியம்மா திருவிழாவுக்கு பாரு, எங்க மாரியம்மா திருவிழான்ற வாலிக்குள்ள எங்க மாமியாக்காரி போன் பண்ணிட்டா, ஏ மரியா மரியா, இந்த மாதிரி ஊர்ல திருவிழா செஞ்சு தெருவில் திருவிழா செய்யறாங்க, அதனால உனக்கு புது துணி எடுத்துட்டு இருக்கிறேன், என் பொண்ணுக்கும் புட புடவை எடுத்துட்டு இருக்கிறேன், நீ பொண்ணை கூட்டின்னு எப்படியானா வந்துரு வீட்டுக்கு அப்படின்ட்டா.
ஓஹோ, ஆ செய்றாங்க. ஆ எடுத்துட்டு ஓஹோ,
எனக்கும் சரியான ஆசை ஆகி போச்சு.
என்ன
மாமியில பார்த்து மூணு வருஷம் ஆகுது, இன்னைக்கு எப்படியானு அந்த பண்டிகைக்கு போய் எதனா ஒரு திருவிழா நடத்திடணும்.
மூணு வருஷம் ஆகுது.
என்ன உனக்கு என்னடா திருவிழா தெரியும்? ஆஹாங்கிற
அவங்க ஊரு மாரியம்மா திருவிழாவுல நாம நடத்திடணும்.
நம்மளும் நடத்திடணும் அப்படின்னு வாத்தியார் நான் வேணுமா கஷ்டமா வாத்தியார நான் நான் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண ஆசையா போயிட்டேன். என் எங்க வீட்டுக்காரிக்கு ஒரே ஆசை, அம்மா வீட்டுக்கு போய் மூணு வருஷம் ஆகுது, எனக்கு பொம்மை நாட்டுக்கு பெத்த வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசை.
ஆகுது. ஆமா ஆமா, ஆத்தா வீட்டுக்கு போனோம்னா தூர தூரம் போவாங்களாம்.
ஆ
ஆம்படியா வீட்டுக்கு வரணும்னா காலை நடக்காதான்.
ஆ சரி அப்படி இப்படி பண்ணிட்டு நானும் போயிடலான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிட்டேன். ஏ புள்ள புள்ள ரெடி ஆகுடி, பூரா சத்ராதே இருக்கிறாங்க.
ஆமா, நாங்கெல்லாம் எதிரிங்க, எதிரிங்க உனக்கு.
அவன் மூணு அவன் மூணு குழம்பு பண்ணி போட்டுங்க.
எப்படியா மாத்திரம் எங்க மாமியார் மேல உனக்கு ஆசையாடா?
இப்ப இப்பதான் நானும் லவ் பண்றேன் மாமியார்.
யாரு யாரு இதுதான் மாமியா?
ஏய்
சரி அப்படின்னு நான் என்ன பண்ணேன், எங்க வீட்டுக்காரி சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரி ஒரே ஆசை ஆயிட்டான்.
சரி
ஆனா திருவிழாவுக்கு போற நாள் வந்துச்சு.
வந்துச்சு.
அந்த நேரம் பார்த்து வாத்தியார் இருக்கிறான் பாரு, வாத்தியார் நாளைக்கு மகன் ஆட்டம் பேசிட்டு இருக்கிறான்.
ஆ எந்த வாத்தியாரு?
நம்ம நம்ம வெங்கடேஷ் வாத்தியார்,
இன்னைக்கு தாண்டா, இன்னைக்கு தான் வாழ்க்கையில அவரை மரியாதையாவே சொல்லிக்கிறான். உள்ளூர்ல அவங்க எங்க அடிச்சு போடுவாங்களோன்னு பயத்திலே சொல்லிட்டாங்க.
அதான் நம்ம வெங்கடேஷ் வாத்தியார் சொட்ட வாத்தியார்.
காட்டார் ஐயா, நான் தான் வாத்தியார்.
வெங்கடேஷ் வாத்தியார் சொட்ட வாத்தியார்.
சரி இப்ப வாத்தியார் சொட்டக்குதா இல்லையா? சொட்டை இல்லையா?
யார் யாரா வாத்தியார் பொட்டுக்கதே இல்லைன்னு?
ஏ கொட்டை இல்ல, கொட்டை ஓ கொட்டை இல்லாத வாத்தியார் யாரால் எங்க போயிட்டாரு? கொட்டை இல்லாத வாத்தியார்
அவர் போயிட்டாரு பொங்க பொங்கலூருக்கு.
அவர் டியூட்டி காயிட்டுக்கிறார். வாத்தியார் என்ன பண்ணார், ஆட்டம் பேசிட்டுக்கிறார்.
சரி.
ஏ பப்புனு எப்படியானா உன் கையை காலா பிடிச்சிக்கணும் சாமி,
ஆ கையே காலா பிடிச்சிக்கிறோம், கையை காலா பிடிச்சிக்கிறோன்னுவா, அதுக்கு பிறகு தலைய காலா நினைச்சுக்கிறோன்னுவா.
சத்தியமா எப்படியா சத்தியமா உன் மயிறு என்ன என்ன நெஞ்சா நினைச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சுன்னு வாத்தியார் வேற கெஞ்சுறாரு. சரி என்ன பண்றது வாத்தியார, இந்த மாதிரி நான் மாமியா வீட்டுக்கு போனோம், என்ன சீக்கிரம் அனுப்பிச்சிடுறேன்னா. வாத்தியார் என்னன்றாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை தம்பி, நீ முதல்ல மட்டும் ஒண்ணு ஆட்டத்தை காட்டிட்டேன்னு போதும், நான் உன்னை
என்ன?
அவ்வளவுதான்.
வேற ஆளை வச்சு பாத்துக்கிறேன்.
குட்டி குட்டி நீ வந்துட்டேனா போதும், காரில் கூட கூப்பிட்டுக்கிற குட்டி, நீ வந்துட்டேனா போதும்.
அப்படி வந்துட்டா அப்படி. ஏன்னா நானும் போய் பார்த்தேன், ஆட்டம் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. போய் நின்ற பின்னாடி தான் தெரியுது அது சரியான நாடகமாட்டுக்குது. அர்ஜுன் தவுச்சு நாடகம் விட்டுக்கிறான்.
சூப்பர் சூப்பர்.
சரி சரி,
இது ஆறு மணிக்கெல்லாம் மூன்று நாடகம். நானும் போயிட்டேன். இது தேவடியம்மா இந்த ஆறு மணிக்கு மூன்று நாடகமா அர்ஜுன் தவுஸ் விட்டுக்கிறாங்க.
அதானே நாடகம் முடியும், நடிக்கிறவங்க விட்டாதானே நாடகம் முடியும்.
ஆ விடுறதே இல்லை.
என்ன நாடகம்?
என்ன பண்றதுன்னு நானும் வாசனை பண்ணேன். ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு. இந்த லிங்க பூஜைக்கு போனா சரியா ஒன்பது மணி கம்பத்துக்கு போனாரு. கம்பத்து மேல ஏறி உக்காந்துக்கிறாரு வாத்தியார்.
நீ நீங்க ஒரு நாலஞ்சு பேர் காலையில கிளம்பிட்டுங்களே.
நான் கிளம்பலாம் வாத்தியாரா, அன்னைக்கு கிளம்பலான்னு தான் பார்த்தேன்.
அக்ரிமெண்ட்.
பெட்ரோல் கூட துட்டு இல்லை, என்ன பண்றது
அன்னைக்கு எங்க ஊர் ஆடுதுன்னு கூட ஏழகண்ணி கோடு போடவே இல்லை, கிளம்பிட்டீங்களேப்பா.
என்ன பண்றது அப்படி ஆகி போச்சு. ஒன்பது மணி ஆகுது.
ஆகுது.
வாத்தியார் மரத்து மேல ஏறி நிக்கிறாரு. வாத்தியார் காசு கொடு வாத்தியார், நான் போயிடுறேன் அப்படின்றான். எந்த ஆளும் முடிக்கிற மாதிரி தெரியல. அந்த ஊருக்கார் வேற கோல் எடுத்துன்னு சுத்தூர் நிக்கிறாங்க, மரத்துக்கு சுத்தூரும். ஏன் கருடம் வராது கீழே இறங்க கூடாதுன்னு சுத்தூர் நிக்கிறாங்க.
யா
ஏன்னா பன்னெண்டு மணி ஆகுது. வாத்தியாருக்கு மூத்திரம் தண்ணி தண்ணியா போகுது.
ஆ
ஊருக்கார் பக்கம் நவரணுமே கோல் எடுத்துன்னு அப்படியே சுத்தி நிக்கிறாங்க.
அதான்
சுத்தி நிக்கிறவாளுக்கெல்லாம் எப்ப இது இருந்தா ஆகுறதில்ல, மாமியால நூறு நாளைக்கு கூட பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டம் நூறு ஆட்டம் வந்தேன். வணக்கம் பண்ணி கல்யாணம். அப்படி நான் தான் அகட விகட ராயுள் பப்புன். சுருக்கமா சொன்னா தமாஷ் நடிகர், போக போக வச்சுக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கு என்ன நாடகம் எதற்காக விட்டு இருக்காங்க என்பதை நம்ம கம்பெனியை சேர்ந்த ஆசிரியர் பேசுவார்.
நாடகம் யாய் சேர்ந்த பேசுவார்.
அதன் பிறகு கதை ஆரம்பம்.
வணக்கம்.
வணக்கங்க.
வாங்க ஐயா, வணக்கம்.
காசு போயிடும்.
சரியான பின் பண்ணிக்கிறான். அண்ணே வணக்கம்.
வாங்க ஐயா வணக்கம்.
ஆ
ஆலிலை புவங்காயும் அதில் தரும் பழமும் உண்டேன்.
உண்டு.
சாலவே பட்சியெல்லாம் தம் குடி என்றே வாழும்.
ஆஹா
வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி.
ஓடி.
ஆளிலை அற்று போனால் அங்கு வந்திருப்பார் ஒருவர் உண்டோ.
ஆமா
விவேக சித்தானுடைய வாக்கு, அந்த வாக்கு கொப்பாகிய இதே நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் தலை தோங்கிய மாநகரம், மற்ற நாட்டில் கொப்பாகிய மாநகரம் இதே நமது தேசப்பள்ளி மாநகரம்.
வாக்கு நகரம் ஆ டேஷ்பள்ளி மாநகரம்.
தேசப்பள்ளி மாநகரத்திலே எழுந்தருளிய எல்லா வல்ல இறைவன் குருமூர்த்தி சுவாமி.
ஆ இறைவன் குருமூர்த்தி.
ஆமா, நாயுடு கொட்டாயில் எழுந்தருளிய ஆண்டவனாக விளங்கக்கூடிய எல்லா வல்ல சிவபெருமானுடைய அவதாரம் இங்கு குருமூர்த்தி சுவாமியாக.
ஆஹா ஆஹா ஓய் ஆமா.
குரு யாருக்கு குருவாக இருந்தார்?
யாருக்கு?
தென்முக பரமனாக சிவபெருமான் நால்வருக்கு குருவானார்.
ஆமா. ஆஹா சாரிங்க.
யார் யாருக்குப்பா?
யார் யாருக்கு சாமி?
சனகர், சனந்தனர், சனத்குமாரர்.
சனகர், சனந்தனர், சனத்குமார், சரத்குமார்,
ஏய் சரத்குமார் சனத்குமார், சனந்தனர் இல்லையா?
சனந்த்குமார், சனந்தனர். ஆமா.
சனத்குமாரர் என்று சொல்லக்கூடிய நால்வருக்கு குருவாக இருந்து இந்த யுகத்தினை பற்றி அவருக்கு போதித்தார்.
ரைட். ஆஹா ஆஹா போதித்தார்.
தெற்கு திசையை நோக்கி ஆலமரத்தடியிலே அமர்ந்து போதித்தவர் யாரு?
ரோட். ஓ ஆமா. ஆ வாத்தியார்.
அப்பா நமக்கு வாத்தியார் இல்ல, அந்த தேவர்களுக்கே குரு.
ஆ ஆமா.
அப்ப யாரு?
அவ
தென்முக பரமன் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி அங்க குருவா இருந்தாரு.
ஆஹா ஆமா சாமி.
இந்த கலியுகத்துல உலகத்திலே முதல் தோன்றிய சிவன் கோவில் எங்கப்பா?
ஆ அந்த ஊர்ல தான்.
உத்தரகோச மங்கை.
ஆ அந்த அந்த ஊர் தான்.
உத்திரம் என்றால் பிரணவம், மங்கை என்றால் பார்வதி.
உத்தரம் பண்ணாக்கா பிரணவம். ஏ மகராஜ் கடமாங்க. ஹரி.
மங்கை என்றால் உமையாள் பார்வதி. அந்த பார்வதிக்கு உத்திரகோச மங்கையிலே வேதத்தை ஆயிரம் அதே ரிஷிமார்களுக்கு வேதத்தை ஓதினார்.
ஆ ஆ ஆ
அங்கு ஒரு குருவாக நின்று அப்பேற்பட்ட குருமூர்த்தி சுவாமி இங்கு நமக்கெல்லாம் ஒரு குருவாக அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
ரைட். ஆஹா ஆ ரைட்.
அந்த குருமூர்த்தி சுவாமியுடைய இந்த பல ஆண்டு காலமாக அவர் இருந்தாலும் இதோடு ஆறாவது ஆண்டாக இந்த சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் ஊர் பொதுமக்கள் தலைமையிலும் நான்கு நண்பர்கள் விழா கமிட்டியுடைய தலைமையிலும் சீரோடு சிறப்போடு நடந்து வந்திருக்கிறது.
ஆ ஆமா. ஆஹா ரைட். ஆஹா ஆமா. கமிட்டியிலே. சரிங்க.
இந்த திருவிழாவிலே இது நமது ஆறாவது ஆண்டாக நடத்தக்கூடிய மகா சிவராத்திரி திருவிழாவிலே நடத்தக்கூடிய நாடகம்.
ஏய் ஆமா. ஆஹா ஆஹா நாடகம்.
அதே அந்த விழா கமிட்டியுடைய வேண்டுகோளுக்கு நங்க முதல் வருஷம் ஆனந்தே நல்லா இருந்துச்சு, அதே இன்னொரு முறை ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்னங்க? ஓ ஆமா.
அதனால
அங்காள பரமேஸ்வரி அம்மன் உற்பணம், தூர்வாசகர் கர்வபங்கம்.
ஒரு பணம் தூர்வாசர்.
ஆமா, தூர்வாசகர் கர்வபங்கம், அங்காள பரமேஸ்வரி அம்மன் மகத்துவம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆஹா ஆஹா சரிங்க. ரைட். ஆமா.
இந்த முன் இந்த நாடகத்திலே முன் சொல் பின் சொல்லாக இருக்கலாம், பின் சொல் முன் சொல்லாக இருக்கலாம்.
ஆஹா ரைட்.
யாதொரு குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் நீங்களே எங்களை பொருள்தருள வேண்டும் என்று சொல்லி பொன்னான பாதங்களை எல்லாம் சிரம் தாழ்த்தி இரு கரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் பெரியோர்களே.
இருந்தாலும் ஆ ஆஹா ஆ
இருந்த போதிலும் இந்த தூர்வாசகர் கர்வபங்கம் என்று சொல்லக்கூடிய
சரிங்க.